மே மாத இறுதிக்குள் மாவட்ட ஒன்றிய அளவில் சார்பு அணி நிர்வாகிகளை நியமனம் செய்து முடிக்க வேண்டுமென தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளுக்கு அக்கட்சியின் தலைவர் விஜய் அறிவுறுத்தியிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், இது குறித்த மேலும் தகவல்கள்.
வணக்கம் சரவணன். சென்னை பனையூரில் உள்ள தமிழக வெற்றிக் கழக அலுவலகத்தில் தற்போது மாவட்ட செயலர் ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. அதாவது மே மாதம் இறுதிக்குள் மாவட்டம் மற்றும் ஒன்றிய அளவில் உள்ள சார்பு அணி நிர்வாகிகளை நியமனம் செய்து முடிக்க வேண்டும் என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் என்பது அறிவுறுத்தியிருக்கிறார். மே மாதம் இறுதிக்குள் கட்சியின் கட்டமைப்பு பணிகள் அனைத்தையும் முடிக்க வேண்டும் என்றும் 6 மாவட்ட செயலாளர்கள் மாநில அளவிலான அணி நிர்வாகிகள் குறித்த அறிவிப்பையும் விரைவில் தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜய் அவர்கள் வெளியே திட்டமிட்டிருக்கிறார். மே மாதம் இறுதிக்குள் அவரின் கடைசி படமான ஜனநாயகம் படப்பிடிப்பு முடிய உள்ள நிலையில் அதற்கான முன்பாக கட்சியின் கட்டமைப்பு பணிகளை முடிக்க வேண்டும் என்றும் அதேபோன்று பொதுச் செயலர் ஆனந்திடம் விஜய் அவர்கள் அறிவித்திருக்கிறார். அதாவது 3.5 லட்சம் கட்சி உறுப்பினர்கள் மற்றும் 76 பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் என அனைத்து பொறுப்புகளையும் நிரப்ப வேண்டும் என்று விஜய் அவர்கள் அறிவித்திருக்கிறார். இன்று நடைபெற்று வரக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் கட்சியின் பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய ஆனந்திடம் தமிழக வெற்றி தலைவர் விஜய் இதை வலியுறுத்தியிருக்கிறார். சரவணன்.
வழங்கிய தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்.